ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க பரபரப்பாக. முருங்கைக்கீரை துவையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரசம் செய்ய போகிறேன். அந்த ரசம் ரெசிபி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நான் அது வந்து ஒரு தடவை செஞ்சேன், ரீல்ஸில் பார்த்து தான் அந்த ரசம் செஞ்சேன். சூப்பராக இருந்தது. இது கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோ எடுத்து நான் ஃபஸ்ட்டு வந்து எப்படி வருமோ என்னமோன்னு சொல்லிட்டு அது நான் வீடியோ எடுக்கல. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருந்தது. நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்றோம் அதே டேஸ்ட்டு. நம்ம அது கல்யாண மண்டபத்துக்கே கொண்டு போய் வச்சுன்னு சொல்லலாம். அந்த அதே டேஸ்ட்டு அதே ரசம் தான். ஆனால் அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா உடுப்பி ரசம் அப்படின்னு சொல்லி, அந்த உடுப்பி ரசம் அப்படின்னு சொல்லும் போது தான் நான் வந்து டேஸ்ட் ஏதோ வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் அந்த ரசம் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா அந்த மனம் வந்து அந்த மண்டபத்துல எல்லாம் அந்த ரசமோட மனம் வரும் பாருங்க, அதே மனம் அடிச்சுது. அது செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செமையா இருந்தது. அதுக்கப்புறம் சரி இன்னொரு தடவை இந்த ரசத்தை வந்து செஞ்சு நம்ம அந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இன்னைக்கு அந்த ரசம் செய்ய போறேன், உடுப்பி ரசம். உடுப்பி ரசமும் பார்த்தீங்கன்னா அது கூட வந்து முருங்கைக்கீரை துவையல். முருங்கைக்கீரை துவையல் வந்து நம்ம துவையலுக்கு என்னென்ன போட்டு அரைக்கிறோமோ அதே தான். அதே கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை இளங்கீரையா, அதை இளங்கீரையாக தான் போடணும் கண்டிப்பாக. இளங்கீரையாக போட்டு கடைசியாக வணக்கிட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். துவையலுக்கு அரைக்கிற மாதிரியே அரைச்சி சுடு சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இதுவும் சூப்பராக இருக்குது. நம்ம முருங்கைக்கீரை போட்டோங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு அந்த துவையல் சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, நான் போடுறேன், இன்னொரு டைம் போடுறேன். இப்போ வந்து அந்த உடுப்பி ரசம் அது நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெசிபி நான் என்னென்ன போட்டு செஞ்சேன் அப்படிங்கிறத நான் சொல்ல சொல்ல வீடியோ இங்கே வரும், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு ஒரு இரநூறு கிராம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளியும் ஓரளவுக்கு ஊற வச்சுக்கலாம். எத்தனை பேர்த்துக்கு வேணுமோ, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர்த்துக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு புளி, எப்பவும் எந்த அளவுக்கு புளி பருப்பெல்லாம் எடுப்பீங்களோ ரசத்திற்கு அதே அளவு எடுத்து பருப்பை தனியாக வேக வச்சுக்கலாம், புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த உடுப்பி ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா சில பொருளெல்லாம் நம்ம வந்து வறுத்து அதை அரைச்சி அந்த ரசத்தில் ஊற்றணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ரசத்துக்கு மனம் டேஸ்ட்டு கொடுக்கறதே. அதனால ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வறுத்துக்கலாம். அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் போட்டு வர வன வறுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கட்டி பெருங்காயம் தான் இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு நான் வந்து பெருங்காயம் போட்டு வறுத்துக்கிறேன். உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் கடைசியாக தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் இருக்குது அப்படிங்கனால ஃபஸ்ட்டு வந்து கட்டி பெருங்காயத்தை நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுட்டேன். பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் வரமிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மிளகா இல்லை ரெண்டு மிளகா அப்படி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
நான் வந்து எனக்கு காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு மூணு அப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு கருவேப்பிலையும் போடணும். கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அது வறுக்க வறுக்கவே பார்த்தீங்கன்னா நல்லா மணம் வரும். நல்லா தீயை வந்து கம்மியாக வச்சுட்டு வறுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா மணம் வரும். அந்த மணம் வரும்போது இறக்கி வச்சிருங்க. இறக்கி வச்சுட்டு அது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைக்கணும், அதுதான் முக்கியம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் தாளிச்சிட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம இந்த பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பருப்பை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதையும் ஊற்றிக்கலாம். விழுதையும் ஊற்றி எல்லாம் கலக்கிட்டு உப்பும் போட்டு நல்லா கலக்கி தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த மசாலா இருக்க மறுபடியும் அந்த பச்சை வாசமெல்லாம் போகணும். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புளி கரைசலை ஊற்றிட்டு திருப்பி வந்து நல்லா கொதிக்க விடணும். அந்த புளி கரைசலையும் ஊற்றிட்டு தண்ணி, உப்பு இதெல்லாம் வந்து கரெக்டான இதுக்க வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் வெல்லம் போட்டுட்டு நம்ம வந்து அப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அந்த ரசம் கொதிக்க கொதிக்கவே பார்த்தீங்கன்னா அப்படியே மனம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.